ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் Merfeena. இன்றைக்கி பிறந்த நாள் திருமண நாள் கொண்டாடுற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நான் இதுக்கு முன்னாடி வளையலோட சைஸ் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவில் நிறையா பேர் கேட்ட வீடியோ தான் இது. நம்மளுடைய மோதிரம் சைஸ் எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு வீடியோ கேட்டிருந்தாங்க. நிறையா பேர் அதுக்காக கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. இது ஏன் நான் லேட்டாக போடுறேன்னா, ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் சப்ஸ்கிரைபர் வந்ததுக்கப்புறம் போடலான்ட்டு இருந்தேன். அதே மாதிரி இப்போ ஃபைவ் ஹண்ட்ரட் சப்ஸ்கிரைபர் வந்தனால இந்த வீடியோ போட போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மோதிரத்தோட சைஸை நம்ம ரெண்டு விதமாக கண்டுபிடிக்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி பேப்பரை சின்னதாக கட் பண்ணிக்கணும். இதை வச்சு தான் நம்ம அளவு எடுக்க போகிறோம். இது எப்படி அளவு எடுக்கணும்னா, நம்ம விரலோட சுற்றளவு. இப்போ நான் போட்டிருந்த இந்த மோதிரத்தோட அளவு தான் என்னன்னு பார்க்க போகிறோம். நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த பேப்பரை எடுத்துகிட்டு நம்ம மோதிரம் போடுவோம்ல, விரலோட லாஸ்ட் இடத்துல வச்சு அதைய ஒரு ரவுண்ட் டைட்டாக சுற்றணும். அதுக்கப்புறம் அந்த எட்ஜ் எந்த இடத்துல வந்து நிற்கிதோ அங்கே பென் வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம ஸ்கேலில் அளக்க போகிறோம். இது எந்த பக்கம் அளக்கணும்னா, ஸ்கேலில் சென்டிமீட்டர் கொடுத்துருப்பாங்க மேல் பக்கத்தில். அந்த சென்டிமீட்டருக்கு சென்டரில் ஒரு பத்து கோடு இருக்கும். அந்த கோடு தான் மில்லிமீட்டர். அந்த மில்லிமீட்டர் சைஸில் தான் நம்ம மோதிரத்தை அளவெடுக்கணும். இதில் எப்படி அளவெடுக்கணும்னா, அந்த பேப்பர் எடுத்துட்டு ஜீரோ இருக்கிற அந்த கோடு மேலே வைக்கணும் ஒரு ஓரத்தை. அதுக்கப்புறம் அதை நல்லா டைட்டாக பிடிச்சி நம்ம மார்க் பண்ணியிருக்கிற அந்த கோடு எந்த நம்பர்கிட்ட வருதுன்னு பார்க்கணும். அதுதான் நம்ம மோதிரத்தோட அளவு. இதில் நம்ம மில்லிமீட்டர் வந்து ஒவ்வொரு சென்டிமீட்டருக்கும் இடையில பத்து கோடு இருக்கிறனால பத்து, இருபது, முப்பது, நாற்பது அப்படி கணக்கு எடுத்துக்கணும். இப்போ நான் மார்க் பண்ணியிருக்கிற அந்த அளவில் பார்த்தா என்னோட விரலோட சுற்றளவு அஞ்சு புள்ளி அஞ்சு கிட்ட இருக்கிறனால ஐம்பத்தஞ்சு. அடுத்தது ரிங் சைஸ் சார்ட் எடுத்துக்கணும். அதில் சர்க்கம்ஃபரன்ஸ் போட்டிருக்கிறது தான் நம்ம விரலோட சுற்றளவு. இப்போ நம்ம பேப்பர் வச்சு கண்டுபிடிச்சிருக்கிற சுற்றளவு தான் இதில் பார்க்கணும். இப்போ நம்ம கண்டுபிடிச்சிருக்கிற அளவு ஐம்பத்தஞ்சு. அதுக்கு பக்கத்தில் இந்தியன் ரிங் சைஸ்ன்னு இருக்கும். அதில் நம்ம அதுக்கு நேராக பார்த்தோன்னா என்ன சைஸ் வருதோ அதுதான் நம்ம ரிங்கோட சைஸு. இப்போ ஐம்பத்தஞ்சுக்கு நேராக இருக்கிறது பதினஞ்சு. அப்போ என்னோடய மோதிரத்தோட சைஸ் வந்து பதினஞ்சு.
ரெண்டு டைப்பில் ரிங் சைஸ் கண்டுபிடிக்கிறதுல ஃபஸ்ட்டு இருக்கிறது நம்ம கண்டுபிடிச்சாச்சு, அதாவது சுற்றளவு சர்க்கம்ஃபரன்ஸ். இப்போ நம்ம மோதிரத்தை டயாமீட்டர் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு அளவு கூட இருக்கும், அதை எப்படி கண்டுபிடிக்கணும்னு பார்க்கணும். அதாவது நம்ம மோதிரத்தோட விட்டம் கண்டுபிடிக்கணும். அதாவது நம்ம மோதிரத்தோட உள் ரவுண்டு இருக்கு இல்லையா, அதோட சென்டரில் இருக்கிற அந்த அளவு என்ன அப்படின்னு தான் நம்ம கண்டுபிடிக்கணும். ஸ்கேலை மோதிரத்தோட நடுப்பகுதியில் வச்சுக்கணும். அதுக்கப்புறம் ஜீரோ அப்படிங்கிறது மோதிரத்தோட உள் ரவுண்டில் ஓரத்துலேருந்து வைக்கணும். அதுலேருந்து அளவெடுத்து பார்த்தா பதினேழு புள்ளி அஞ்சு அப்படிங்கிற அளவு கிடைக்கணும். ஆனால் நான் ஸ்கேலில் வச்சு அளவெடுக்கும் போது பதினேழு தான் கிடச்சிச்சு. அது சரியான அளவாக சார்ட்டில் கொடுத்துருக்க அளவு இல்லை. அதனால் இது எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, முதல்ல முதல்ல நம்ம ஃபஸ்ட்டு டைப் செஞ்சோம்ல அதே மாதிரி சுற்றளவை கண்டுபிடிச்சிக்கணும். அதாவது ஐம்பத்தி அஞ்சு சைஸு, அதுக்காக ஐம்பத்தி அஞ்சு வகுத்தல் மூணு புள்ளி பதினாலு அப்படின்னு போடணும். அப்படி வகுக்கும்போது என்ன ஆன்சர் கிடைக்குதோ அதுதான் நம்ம மோதிரத்தோடைய விட்டம், அதாவது டயாமீட்டர் கண்டுபிடிக்கிறது. ஒருவேளை உங்களுக்கு சுற்றளவு கண்டுபிடிக்கிற மாதிரி சார்ட் உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா, நீங்கள் டயாமீட்டரில் எப்படி நம்ம மோதிரத்தோட அளவு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, இந்த மாதிரி முதல்ல சுற்றளவு கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த ஆன்சர் கூட வகுத்தல் மூணு புள்ளி பதினாலு போட்டிங்கன்னா கிடைக்கும் ஒரு அளவு. அந்த அளவுக்கு நேராக நம்ம இந்தியன் ரிங் சைஸில் என்ன அளவு கொடுத்துருக்காங்களோ அதுதான் நம்ம மோதிரத்தோட அளவு. இப்போ சர்க்கம்ஃபரன்ஸ் டயாமீட்டர் ரெண்டு டைப்லேயும் எப்படி ரிங்கோட சைஸ் கண்டுபிடிக்கிறதுன்னு பார்த்துட்டோம். நீங்களும் இந்த மாதிரியே உங்களோட ரிங் சைஸ் என்ன அப்படின்னு கண்டுபிடிங்க. இப்போது சைஸ் சார்ட்டில் சர்க்கம்ஃபரன்ஸ் அளவு மட்டும் வச்சு நீங்கள் ரிங் சைஸ் கண்டுபிடிக்கணுன்னா ஃபஸ்ட் ஸ்டெப்பில் கண்டுபிடிங்க. இல்லை டயாமீட்டர் மூலமாக உங்களுக்கு ரிங் சைஸ் கண்டுபிடிக்கணுன்னா நம்ம இப்போ சொன்ன செகண்ட் ஸ்டெப்பில் கண்டுபிடிங்க. இந்த ரெண்டுமே ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். உங்களுக்கு இந்த சைஸ் சார்ட் வேணும்னா கூகுளில் ரிங் சைஸ் சார்ட் போட்டிங்கன்னா கிடைக்கும். அதில் இந்தியன் சைஸ் மட்டும் எடுங்க, அதுதான் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். என்னோடய சேனலில் நிறைய பேர் அதிகமாக கமெண்ட் பண்ணியிருக்கிற இந்த ரிங் சைஸ் கண்டுபிடிக்கிற வீடியோ போட்டாச்சு. நீங்களும் இந்த ரெண்டு அளவு மூலமாக உங்களோட ரிங் சைஸை கண்டுபிடிங்க. ஃபைவ் ஹண்ட்ரட் சப்ஸ்கிரைப் வரக்காக வெயிட் பண்ணனால தான் வீடியோ வரக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, சாரி.
இதே மாதிரி உங்களோட வளையலோட சைஸும் எப்படி கண்டுபிடிக்கிறங்கிற வீடியோ வேணும்னா இந்த வீடியோவோட லாஸ்ட்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் லிங்க் கொடுக்குறேன், அதில் போய் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Okay friends, bye. God bless you all.